நாங்கள் சுண்ணாகத்தில் வரோம். இந்த இறங்கி இருக்கிறோம். சுண்ணாகத்தில் ஒரு புடவை கடைன்னு சொல்லி வந்திருக்கிறோம். இந்த கடைன்னு தெரியல, பார்ப்போம். இதான் சுண்ணாகம் கே கே ரோட். இதா கடை. உங்க இங்கே இருக்கு. இது என்னடா இவ்வளோ மோட்டர் சைக்கிள் ஒரு பொடியில் எங்கே போகிறாங்க? ஆ, இவ்வளோ மோட்டர் சைக்கிள் போகுது. இதா கடை. ஓகே, போய் பா.
இது பார்டர்லெஸ். இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும். இது ஐயாயிரத்தி எழுநூறு. இதில் கலர்ஸ் இருக்கு.
இதான் மலிவுன்னு சொல்லி வந்திருக்கணும். சுண்ணாகத்துக்கு வந்து நிற்கிறோம் யாழ்ப்பாணத்துலேருந்து. பார்ப்போம் என்ன மலிவாக எடுக்கணும். ஓகே,
இது
என்ன டிசைன் நல்லா தானே இருக்கு.
இது ஹோல்சேல் இந்தியாவிலேருந்து இறக்குறவங்க அங்கால.
ம்
டெக்ஸ்சர் இல்லை பிரச்சனை.
இது குறைவு. இதெல்லாம் அங்கால கடையெல்லாம் விலை கூட.
ம்
இதை விட ஹோல்சேல் இல்லை. ஆயிரத்தி
ம் ஃபைன் மாட்டா, ஃபைன் மார்ட் சுண்ணாகத்தில், ரைட்? யாழ்ப்பாணத்துலேருந்தே வந்திருக்கணும் ஃபைன் மாட்டுன்னு சுண்ணாகத்தில் சாரி எடுக்கிறோம் கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட்டுகள் கொடுக்க.
இந்த போட்டிருக்க சாரி அவ்வளோ பெரிய பார்டர் தானே, சின்ன பார்டர் ஒன்று.
ம்
வாங்க போடலாம், வாங்க சொல்லு.
இந்த இது ஹெட் பீஸ் ஓகே பார்ப்போம்.
ம்
பிரிச்சு காட்டுங்க வந்து.
இது பீஸ் தானே? ஆ,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
யானை யானை டிசைன் பல்லக்கு பல்லக்கு.
இது என்ன ஐயாயிரத்தி
எழுநூற்றம்பது.
ஓகே, சாரி எடுத்தாச்சு. எஞ்சாலே மீது உனக்கு இந்த பக்கம். ஆ, இந்த பக்கம் பார்க்கல நீ.
நார்மல்.
Normal sir.
ஆ, normal sir. இது உடுத்துற சாரி அது.
இது வந்து ஸ்கூல் பேக், ஸ்கூலுக்கு போகிற டெய்லி வேற.
ஆ ஓகே, சாரி எடுத்தாச்சு. எடுத்த கடையின் பேர் ஃபைன் மார்ட் சுண்ணாகம். வந்தாருக்கு ஃபோன் நம்பர். ஜெரிகண்டி ஜெரிகண்டி ஓங்கு உள்ளே போ. ம் கொடுமையா இருக்கு இதுக்குள்ள. நான் வழியில கேட்டேன்
என்ன காட்டுங்க சும்மா
என்ன
சாரி.
புள்ள பாப்போம்.
அப்போ சந்தோஷம் தான் அது.
மூவாயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் சாரியே.
ஆயிரம் ரூபாய் ஒன்று காட்டுங்க.
கிழமைக்கு ஒரு உடுப்பு போடுறவக்கு ஷாப்பிங் இல்லாமல் இருக்க மாட்டான். ம் சரி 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 சொல்லுங்க. ஸ்டைல் லேடியோ. ஓம் இது சுண்ணா சந்தி. எஸ் ஹலோ. ஓகே, சுண்ணா சந்தியில் கடையில் எல்லாம் சாமான்களும் வருகினம். ம் மதனாமடம் சந்தியில் ஆஞ்சநேயர் இருக்கிற பாருங்க, எவ்வளோ உயரத்துலேருந்து. வா வாடா, இப்போ கோயில் இருக்குது பாருங்கோ, ஆஞ்சநேயர் கோயில். வா, இது மருதனாமடம் சந்தி. அங்கே ராமநாதன் காலேஜ் இருக்கு. ஓகே, போவோம். இப்போ நாங்கள் கொக்குவில வந்து இறங்கி இருக்கிறோம். ஏதோ கிழங்கு பொறி வாங்க போகிறோன்னு இறங்கி இருக்கிறோம். சரியோ, இது கொக்குவில். நான் பன்னெண்டுக்கு வரேன் தம்பி. சரி, கிழங்கு பொறி வாங்க இறங்கி இருக்கிறோம். பொரிச்ச கிழங்கா பொரிக்காத கிழங்கா? என்ன என்ன
அவர் சொன்னா கரண்டில இருந்து இந்தாங்க சொரியறது சொரியறது
என்னது? எனக்கு சும்மாவே சொல்லியது என்னத்துக்கு?
கொண்டு வாங்க.
அவருக்கு ஒரு சொறி, எனக்கு ஒரு சொறி.
நாங்கள் சின்ன வயசுல சாப்பிட்ட சுண்டல், அதுக்கு பேர் வந்து கரம் சுண்டல். தள்ளுங்க முன்னு போங்க, விலகுங்க கொஞ்சம். கரம் சுண்டல் பாருங்க, முந்தி நாங்கள் சின்ன வயசுல சாப்பிடு கரம் சுண்டல். கொக்குவில் என்ற இடத்துல நிற்கிறோம் பாருங்க. சுண்டலை பாருங்க, அப்பா கரம் சுண்டல். Variety things in there. Oh my God, look at that. ம் ம் இரண்டு கொண்டு போகுது. வாங்கியாச்சா? உரைப்பா என்ன மிக்ஸ் பண்ணி பண்றீங்க நீங்க? ஒரு ஆக்களால் அந்த மாதிரி தான். ஆ சுண்டல் வாங்கிட்டு வரணும் பாருங்க. சுண்டல் வாங்கி சுவைத்து கொண்டு வரணும் பாருங்க. ம் யா பழக்கடை. ம். இது ஆஸ்பத்திரி ரோட்டு, நியூ மார்க்கெட்.